The big புல் இந்த பேர் தெரியாட்டாலும் ஹர்ஷத் மேத்தா அப்படிங்கிற பெயர் தெரியாத மக்கள் பங்குச்சந்தையில மட்டுமில்லை இந்தியாவிலே இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவ்வளவு பெயர் பெற்ற ஒரு பெயராக 1990களில் 2000 வரைக்கும் இருந்த பெயர் ஹர்ஷத் மேத்தா. அவர் தான் the big புல். 1980களின் பின்பகுதியிலும் 90களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா the big புல்னு சொல்லிட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல உள்ளவங்களால அழைக்கப்பட்ட ஒருவர் தான் ஹர்ஷத் மேத்தா. அவரை பற்றி அண்மை காலத்துல மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சில படங்கள்ல அவருடைய ரெஃபரன்சஸ் வந்தது. ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது மறந்துருக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த ரெஃபரன்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேம் 1992 அப்படின்னு ஒரு தொடர் வந்தது. அதுல அவருடைய கதையவே எடுத்தாங்க. லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற படத்துல ஹர்ஷா மெஹ்ரா அப்படிங்கிற பெயர்ல குறிக்கப்பட்ட ஆள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரெஃபரன்ஸ் வந்து ஹர்ஷத் மேத்தாவிலிருந்து எடுத்ததுதான். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்காரு, ஃப்ராட் அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு இருக்கு. அவர் பங்குச்சந்தையில என்ன பண்ணாரு, அதனால என்ன இம்பாக்ட் ஆச்சு அப்படிங்கிறத தான் தெளிவாக பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel.
காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. அந்த மெம்பர்ஷிப் வெறும் 29 ரூபாய். 29 ரூபாய் அப்படிங்கிறது இங்கே ஒரு 2-3 டீ குடிச்சிங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதத்தில் காலியாயிரும். அந்த சார்ஜுக்கு நம்ம ஒரு மெம்பர்ஷிப் கொடுக்குறோம். இந்த மெம்பர்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு எஃபர்ட் போட்டு வீடியோஸ் போடுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்பளிப்பாக தான் இதை பார்க்குறோம். இதனால் ஸ்பெஷலான பெனிஃபிட்ஸ்னு சொல்லிட்டு ஸ்டாக் டிப்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் இல்லை, அதனால் அதை கொடுக்கறது இல்லை. இது வந்து உங்களுக்கு நம்மளுடைய காணொலி பிடித்திருந்தால் நமக்கு உதவணும் அப்படின்னு நினச்சா, ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சா இருக்கக்கூடிய ஒரு மெம்பர்ஷிப். இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து 29 ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம்.
1980இன் பிற்பகுதிகளில் ஹர்ஷத் மேத்தா ஒரு பங்கை வாங்கினார்னு வச்சுங்களேன், அது கட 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 கடன்னு வித்தின் சில மாதங்களுக்குள்ளேயோ இல்லாட்டி சில வாரங்களுக்குள்ளேயோ பார்த்தீங்கன்னா 3 மடங்கு, சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா 10 மடங்கு இப்படி இல்லாமல் ஏறும். பல பங்குகள் வந்துட்டு அவர் சொன்னதுலேருந்து 10 மடங்கு ஏறி ரிட்டர்ன்ஸ் எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னா அவர் வந்துட்டு அருமையான ஒரு வேல்யூ இன்வெஸ்டரா, கிரஹாம் மாதிரி, பஃபட் மாதிரி, இல்லாட்டி பீட்டர் லிஞ்ச் மாதிரி ஒரு குரோத் இன்வெஸ்டரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதே போல் அவருக்கு வந்துட்டு பயங்கரமான டெக்னிக்கல் தெரியும். பிரேக் அவுட் பேட்டர்ன் இதுதான், இந்த பேட்டர்ன்ல இப்படி போச்சுன்னா இப்படி வெளியே போகும், இந்த இதுல இருந்தா இறங்கிரும், அதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை தரகர், ஸ்டாக் புரோக்கர் தான் அவருடைய வேலை. அவர் எப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் சொன்ன தொட்டதெல்லாம் வந்துட்டு பொன்னாகிற மாதிரி செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக எளிதான சில வேலைகள் செஞ்சார். என்னன்னா எப்பவுமே ஒரு சிஸ்டம்னு இருந்தால் அதுல லூப் ஹோல்ஸ் இருக்கும். அதை சில பேர் மட்டும் கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்திப்பாங்க. அதுல ஒரு ஆளாக ஹர்ஷத் மேத்தா இருந்தார். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அந்த நேரத்துல அவர் ஒருத்தர் மட்டும் இந்த விஷயத்தை செய்யல, பல பேர் செஞ்சாங்க. ஆனால் அவருடைய பேராசைனாலும் சில விஷயங்கள் அவர் மீறி செஞ்சதுனாலையும் அவர் பெரிதாக மாட்டிக்கொண்டார். அவர் செஞ்ச வேலைனால பங்குச்சந்தையில ஏகப்பட்ட பேர் நிறைய பணம் சம்பாதிச்சாங்க. ஆனா கடைசியில அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சது அவர் ஒருத்தர் தான். சரி, அவர் அப்ப என்னதான் பண்ணாரு இந்த அளவுக்கு ஸ்டாக் பிரைஸை ஏத்துறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவருடைய ஃப்ராட் என்ன அப்படிங்கிறது. 4 வகைகள்ல வந்துட்டு அவர் சிஸ்டத்தை ஏமாத்தினார். முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா செக்யூரிட்டிஸ் ஃப்ராட், இரண்டாவது வந்துட்டு பேங்க் ரிசீப்ட்ஸ் ஃப்ராட், மூன்றாவது பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் ரிலேட்டட் ஃப்ராடு. நான்காவது தான் ஸ்டாக் ரிக்கிங். ஸ்டாக் ரிக்கிங் அப்படிங்கிற அந்த நான்காவது மற்ற மூன்றும் வந்துட்டு இறுதியாக இருந்தது. அதாவது மூணையும் செய்யறதுக்கான காரணமே இந்த ஸ்டாக் ரிக்கிங்காக மட்டும்தான் இருந்தது. அதே மாதிரி அதற்கு பலனளிக்கக்கூட இந்த ஸ்டாக் ரிக்கிங் தான் இருந்தது. என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல செக்யூரிட்டிஸ் ஃப்ராட். இப்போ இந்த செக்யூரிட்டிஸ் ஃப்ராட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1980களில் பல வங்கிகள், அது வந்துட்டு பிரைவேட்டாக இருந்தாலும் பப்ளிக் வங்கிகளாக இருந்தாலும், அவங்களுடைய பெரும்பாலான பணத்தை, அதாவது கிட்டத்தட்ட 60 விழுக்காட்டு பணத்தை பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயிடம் கொடுத்து வைக்க வேண்டும். கொடுத்து வைக்க வேண்டும்னா எப்படின்னா, எய்தர் நீங்கள் கேஷாக கொடுத்து வைக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், ஜிசெக் என்று சொல்லக்கூடிய கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், அதாவது அரசாங்கம் வாங்கக்கூடிய கடன் பத்திரங்கள்ல கொடுத்து வைக்கலாம், இல்லாட்டி அவங்ககிட்டயே டெபாசிட்டாக கொடுத்து வைக்கலாம். இந்த மூணு இருந்தும் பார்த்தீங்கன்னா பெருமளவான வருமானமானது இந்த நிறுவனங்களுக்கு வரவில்லை. அந்த வங்கிகளுக்கு இதுல இருந்து வட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருந்தது. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய 40 விழுக்காட்டு பணத்தை மட்டுமே வங்கிகள் வந்து கடனாக கொடுத்து அதுல இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில இருந்தன. இப்போ யோசிச்சு பார்த்துங்க, இதே நேரத்தில் நீங்க வந்துட்டு டெபாசிட் பண்ணவங்களுக்கும் பணம் கொடுக்கணும். ஸோ இந்த 40 விழுக்காட்டு பணத்தை மட்டும் அதிக அளவு வட்டியில விட்டு வருமானம் ஈட்டி அந்த இதை சரி கட்ட வேண்டிய நிலையில வங்கிகள் இருந்தன. இதுலயும் ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 40 விழுக்காட்டு பணத்திலையும் அதுல 40 விழுக்காடு ப்ரியாரிட்டி செக்டார் என்று சொல்லக்கூடிய பிஎஸ்யூ பேங்க்ஸ், அதாவது சாரி பிஎஸ்யூ கம்பெனிஸ் இருக்காங்களே, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ், அதாவது கவர்மெண்ட்டினுடைய கம்பெனிஸா இருக்கட்டும், அதை தாண்டி கவர்மெண்ட் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய துறைகள் இருக்கக்கூடிய ப்ரியாரிட்டி செக்டார்ஸுக்கு கடனாக கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய நிறைய பணம் தேவைப்படக்கூடிய, அதே நேரம் நிறைய வட்டி கொடுக்கக்கூடிய கமர்ஷியல் லெண்டிங் என்று சொல்லக்கூடியதுக்கு அதிகமான அளவு பணத்தை கடனாக கொடுக்கக்கூடிய தகுதியோ இல்லாட்டி வசதி வந்துட்டு வங்கிகளுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் ப்ராஃபிட்டை மட்டும் கூட்டணும் அப்படிங்கிற ப்ரெஷரும் இருந்தது. இந்த நேரத்தில் தான் ஹர்ஷத் மேத்தா உள்ள வர்றார். ஹர்ஷத் மேத்தாவுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, வங்கிகளுக்கும் ஹர்ஷத் மேத்தாவும் இதை என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ங்கிறது மைய அரசானது மைய வங்கியின் மூலமாக கடன் வாங்குறது, மக்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் வாங்கும், அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்டையும் வாங்கிட்டு அவங்களுக்கு ஆண்டாண்டுக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டியை திரும்ப கொடுக்கக்கூடிய வசதி, அதுதான் வந்துட்டு கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இல்லாட்டி நான் சொன்ன செக்யூரிட்டிஸ். ஸோ இந்த செக்யூரிட்டிஸை குறிப்பிட்ட அளவில் வந்துட்டு வங்கிகள் ஆர்பிஐல வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வங்கிகள், பெரிய வங்கிகள், எஸ்பிஐ மாதிரி வங்கிகள் கிட்ட நிறைய அவங்களுடைய தேவைக்கு அதிகமாக அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்கும். சில வங்கிகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைக்கு இல்லாமல் வெறும் கேஷ் இருக்கும், ஆனால் அவங்கள்ட்ட செக்யூரிட்டிஸ் வைக்க முடியாது. அதே நேரத்தில் அவங்க அதை கடனாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். இப்போ இந்த இரண்டு பேரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மைய புள்ளியாக ஹர்ஷத் மேத்தா இருந்தார். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த சில நேரத்தில் ஆர்பிஐ வந்துட்டு அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை அப்பப்போ மாற்றுவாங்க. அப்போது சில வங்கிகளுக்கு கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் தேவைப்படும், சில வங்கிகளுக்கு பார்த்தீங்கன்னா கேஷ் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது யாருக்கிட்ட செக்யூரிட்டி இருக்கோ அதை கூட்டிட்டு வந்து அந்த வங்கிகள்கிட்ட கொடுத்து வங்கிகிட்ட இருந்து கேஷை வாங்கிட்டு போய் இந்த பேங்க்ல கொடுக்கறது தான் ஹர்ஷத் மேத்தாவுடைய வேலை. ஸோ அதுலேருந்து புரோக்கரேஜ் எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. இப்போ இந்த வங்கிகள் வந்துட்டு கவர்மெண்ட் செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வங்கி 50 கோடிக்கு செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, அதுக்கு 55 கோடி கேஷாக கொடுக்குறாங்க ஒரு நிறுவனம்னு வச்சுங்களேன். ஏன்னா அவங்களுக்கு செக்யூரிட்டியை காமிச்சாகணும், இவங்களுக்கு கேஷ் இருந்தால் நல்லது. அப்படிங்கும்போது இந்த 50 கோடிக்கு செக்யூரிட்டியை வாங்கிட்டு போய் இந்த நிறுவனத்தை 55 கோடியை வாங்கி அந்த வங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவருடைய அக்கௌண்ட்ல தான் கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாளுக்கு வைக்கக்கூடிய இது இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இது வந்துட்டு முன்னாடியே அது ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி தான் இருக்கும், கைக்கு வந்து சேரத்துக்கு நாளாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா அந்த 55 கோடி அவருடைய இதுல வச்சுக்க வேண்டியது. வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா பங்குச்சந்தைக்கு போவார். பங்குச்சந்தைக்கு போய் இந்த குறிப்பிட்ட பங்கை வாங்குங்க அப்படின்னு சொல்லுவார். அதை தாண்டி இவர்கிட்ட ஒரு 55 கோடியை பயங்கரமா அதுல இறக்குவார். அப்ப என்ன ஆகும், ஆப்வியஸ்லி அதனுடைய டிமாண்ட் அதிகமாகும் இல்லையா, நிறைய வாங்குறதுக்கு ஆள் இருக்கும்போது பிரைஸ் கண்டபடி ஏறும். ஏறி முடித்த பிறகு அவருக்கு வேண்டிய லாபம் வந்தோன்னு வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இப்ப இந்த நிறுவனத்துக்கு ஒரு 10 கோடி, இந்த நிறுவனத்துக்கு அதாவது வங்கிக்கு ஒரு 10 கோடி, இந்த வங்கிக்கு ஒரு 10 கோடி, மிச்சம் இருக்கிற 55 கோடி ஈஸியா வந்துட்டு அவர் திரும்ப கொடுத்துருவார். ஏன்னா போட்ட 55 கோடி 3-4 மாசத்துக்குள்ளே 110 கோடியா மாறுதுன்னு வச்சுங்களேன். அவருக்கு என்ன வேணும், இங்க 20 கோடியை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 40 கோடி அவர் எடுத்துட்டு போயிடுவார். குமுதாவும் ஹாப்பி, அண்ணாச்சியும் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இவர் கொடுத்துட்டு இவர்கிட்ட பணமே இல்லாம பணத்தை வேற எங்கேருந்தோ சோர்ஸ் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு அங்கேயும் ஒரு ஸ்டாக் ரிக்கிங் பண்ணி அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் பாட்டு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு போயிட்டே இருப்பார். இப்ப இது மாதிரி ஏறும்போது அந்த ஸ்டாக் அந்த அந்த பங்கினுடைய ஓனர்ஸுக்கு வந்து சந்தேகம் வராதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுமே இவருடைய கைக்குள்ளதான் இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா இவர் வந்துட்டு போய் புரோக்கரேஜ் பேசுவார். அதாவது உங்களுடைய பங்கை நான் ஏத்தி காட்டுறேன், அதற்கு எனக்கு குறிப்பிட்ட கமிஷன் கொடுங்க அப்படிம்பார். இவர் ஏன் பங்கை ஏத்தி காட்டணும் அப்படின்னு ஸ்டாக் அந்த அந்த பங்கினுடைய ஓனர்ஸுக்கு வந்துட்டு தோணும். அப்போ அவர் சொல்லுவாரு, அவர் சொன்ன அந்த ரீப்ளேஸ்மெண்ட் காஸ்ட் தியரி அப்படின்னு ஒன்று அந்த காலத்துல ரொம்ப பிரபலம். இன்னுமே அது வந்து நல்ல தியரி. ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்துட்டு தவறானது, எடுத்த நோக்கம் தவறானது. ரீப்ளேஸ்மெண்ட் காஸ்ட் தியரி என்னன்னா, இப்போ ஒரு புதிய நிறுவனம் வந்துட்டு ஏற்கனவே நல்லா எஸ்டாப்ளிஷ்டா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆகக்கூடிய காஸ்ட் என்ன, அவங்க செய்ய வேண்டிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன அப்படிங்கிறத வச்சு அதன் மூலமாக ஒரு வேல்யூ வந்துட்டு ஒரு நிறுவனத்துக்கு அவர் கொடுத்தார். அப்படி இருக்கும்போது பெரிய நிறுவனமான ஏசிசி சிமெண்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு இவ்வளவுதான் போயிட்டு இருக்கு பங்குச்சந்தையில, உங்களோட நிறுவனம் மிகவும் குறைவாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது, நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இவ்வளவு போச்சுன்னா நீங்க அதை வச்சு எவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்னு அவங்கள ஏத்தி விட்டு அவங்களையும் நம்ப வச்சு அதனாலேயே அவங்க வந்துட்டு ஏறும்போது அவங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கக்கூடிய நிலை இருந்தது. இது மாதிரி ஒரு பங்கு இல்லாமல் ஏகப்பட்ட பங்குகளை அவர் அடிக்கடி செஞ்சார். ஸோ இப்போ என்னாச்சுன்னா அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் ஃப்ராட்ல கவர்மெண்ட் செக்யூரிட்டி இங்கே கொடுத்துட்டு இது பண்ணிட்டாரு. இது வந்து சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. இவருடைய பேராசை அடுத்த கட்டத்தை எட்டினது தான் இரண்டாவது ஃப்ராடு, பிஆர் செக்யூரிட்டிஸ் ஃப்ராட்.